பிறமொழிச் சொற்களுக்கான தமிழ்ச் சொற்கள். அயல் சொல், தமிழ் சொல். அயல் சொல்னா அசல், முதல். அபாயம் பேரிடம். அனுபவம் பட்டறிவு. ஆயுள் வாழ்நாள். உபாத்தியாயர் ஆசிரியர். கர்வம் செருக்கு. கிராமம் சிற்றூர். கைதி சிறையாளி. சபை அவை. சாதம் சோறு. சிபாரிசு பரிந்துரை. சேவை தொண்டு. ஜாக்கிரதை விழிப்பு. தகவல் செய்தி. தினம் நாள். நிபுணர் வல்லுனர். பத்திரிகை செய்தித்தாள். பூஜை வழிபாடு. பேட்டி நேர்காணல். விபூதி திருநீறு. விவாதம் உரையாடல். வைத்தியர் மருத்துவர்.